அந்த தலையெழுத்தை அழிக்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குன்னு கேட்டா முருகப்பெருமானுடைய கந்தர் அலங்காரத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லி கந்தர் அலங்காரத்திலேயே சொல்றார். எப்படி? மூவடியால் அண்டகோடி முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமாந்தன் சிற்றடியே தாவடியோட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் இதன் பாவடி எட்டிலும் பட்டதொன்றோ அப்படிங்கிறார். முருகப்பெருமானுடைய திருவடிகள் மூன்று இடங்கள்ல பட்டதாக சொல்லுகிறார் அருணகிரிநாதர். எங்கெங்கெல்லாம் பட்டுச்சான்? தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் எந்தன் பாவடி ஏட்டிலும் அப்படிங்கிறார். தாவடி ஓட்டும் மயில், முருகப்பெருமான் ஆரோகணித்து வருகின்ற மயிலின் மீது பட்டுச்சான். சரி, வேற தேவர்களுடைய தலையில பட்டுச்சான். ஆஹ் அதுக்கடுத்து தெய்வ தமிழ்ல பட்டுச்சான். எந்த தமிழ்? அருணகிரிநாத பெருமான் பாடிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மயில் விருத்தங்கள், அது மேல பட்டுச்சான் அப்படிங்கிறார். சரி, முதல்ல மயில், ரெண்டாவது தேவர்கள், மூன்றாவது தமிழ் மேல வச்சாரா அப்படின்னா அவ்வளவு இழிவானதா தமிழ்? அப்படி அல்ல. ஒரு முக்கியமான ஒரு செக்கு, ஒரு ஒரு கோடி ரூபாய் மதிப்புடைய செக்கு, அதுல சைன் பண்ணி சீல் வைக்கணும். சீல் வைக்கணும்னு சொல்லி ஸ்டாம்ப் எடுத்தா மயில த பார்த்தாச்சு, ஸ்டாம்ப்ல தொட்டாச்சு, அந்த ஸ்டாம்ப் பேட்ல அழுத்தி எடுத்தாச்சு. அதை எடுத்து வைக்கலான்னு போகும்போது ஒரு கோடி ரூபாய் செக்கு, என்னடா பண்றது அப்படின்னு பார்த்தா ஒரு பேப்பர் எடுத்து எம்டி பேப்பர்ல வச்சு பார்ப்போம். வச்சு பார்த்துட்டு மறுபடியும் வைக்கலான்னு போலான்னு பார்த்தா பயமா இருக்கு, ஏன்னா ஒரு கோடி ரூபாய் செக் இல்லையா. அதனால மறுபடியும் இன்னொரு பேப்பர்ல வச்சுட்டு மூணாவது முறை மையெல்லாம் அடர்த்தியா இல்லை சரியாக இருக்குன்னு சொல்லி பயபக்தியா அந்த ஒரு லட்ச ரூபா செக்கில் சரியா வைப்போம். அதை போல முருகப்பெருமான் தமிழாகிய ஒரு கோடி ரூபாய் செக்கு மேல தன்னுடைய திருவடியாகிய அந்த முத்திரையை வைப்பதற்கு முன்பாக முதலாவதாக மயில் மேல வச்சார், மயில் அழகாயிருச்சு. தேவர்கள் மேல வச்சார், தேவர்களுக்கு இரவாத வரத்து பெற்று என்றைக்கும் அவர்கள் இருக்கக்கூடிய தன்மை பெற்றாங்க. மூணாவதாக தமிழ் மீது வைத்தார். சரி, இதுக்கு நம்முடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, அருணகிரிநாத பெருமான் தலையெழுத்தை அழிக்கக்கூடிய ரப்பர் எங்க இருக்குன்னு கந்தர் அலங்காரம் தான் சொல்றாரு. எங்க சொல்றாருன்னா ஒரு பாட்டுல சொல்றாரு பாருங்களேன். இங்கு அவன் கால் பட்டழிந்ததே என் தலை மீது அயன் கையெழுத்தே அப்படிங்கிறார். அவர் முருகப்பெருமானுடைய கால் பட்டு தலையெழுத்து அழிஞ்சிருச்சு அப்படிங்கிறார். சரி, முருகப்பெருமானுடைய திருவடி அருணகிரிநாதருடைய தலை மேல பட்டுச்சு, அதனால அழிஞ்சு போச்சு. அருணகிரிநாதர் புனிதர், நாம சாதாரண மனிதர். நம்முடைய தலையில முருகப்பெருமானுடைய திருவடி படுமா அப்படின்னு கேட்டா, அதுக்கு தான் இதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு சொன்னேன். முருகப்பெருமானுடைய திருவடியே படணுங்கிறது இல்லை, முருகப்பெருமானுடைய திருவடி பட்ட ஒண்ணு நம்ம மேல பட்டா போதும். எப்படி? இப்ப எனக்கு ஒரு முக்கியமான சீட்டு வேணும், ஜனாதிபதி ரெக்கமெண்டேஷன், ஜனாதிபதி அவன் நேர்ல வாங்க, சரிப்பா வர நாளைக்கு காலையில பத்து மணிக்கு வர்றேன் அப்படின்னு ஜனாதிபதி சொல்றாரு.
திடீர்னு அவருக்கு பெரிய அப்பாயின்மெண்ட் வர முடியல. ஜனாதிபதி லெட்டர் பேட் எடுத்து கையெழுத்து போட்டு ஒரு சீல் வச்சு கொடுத்தா ஜனாதிபதி மாளிகையிலிருந்து வந்திருக்குன்னு சொல்லி மரியாதை இருக்குமா இல்லையா? அதே போலத்தான் முருகப்பெருமானுடைய திருவடியே படணுங்கிறது இல்ல, திருவடி பட்ட ஒண்ணுக்கும் அதே பெருமை இருக்கு. ரெக்கமெண்டேஷன் லெட்டர் மாதிரி எங்க பட்டிருக்கு? நான் சொன்னேன்ல, முதல்ல மயில் மேல பட்டிருக்கு, சரி, அதுக்கடுத்து தேவர்கள் தலையில பட்டிருக்கு, மூன்றாவது தமிழ் மேல பட்டிருக்கு. எந்த தமிழ்? திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, வேல்மயில் விருத்தங்கள் என்று சொல்லப்படுகின்ற தெய்வ தமிழ் மேலப்பட்டிருக்கு. அப்ப முருகப்பெருமானுடைய திருவடி பட்ட திருப்புகழையோ கந்தர் அலங்காரத்தையோ, அதிலும் கந்தர் அலங்காரத்துல குறிப்பா இந்த பாட்டு, எந்த பாட்டு? செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் வனம் அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டை பக்தியோட பாராயணம் பண்ணா, ஐயோ தலையெழுத்துல பிரம்மா எப்படியோ கண்ணாபின்னான்னு எழுதிட்டான்னு நம்ம எல்லாம் கதறிக்கிட்டு இருக்கோம். அந்த தலையெழுத்தெல்லாம் அழிய வேண்டும்னா ஒரே ஒரு திரு அருமையான பாடல் கந்தர் அலங்காரத்தில் இருக்கிறது, செயல்பட்டழிந்தது. அதை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றோம். செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடமின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் அப்படிங்கிற பாட்டுல இங்கு அவன் கால் பட்டழிந்தது என் தலை மீது ஐயன் கையெழுத்தே அப்படிங்கிற பாட்டு, நாலு வரி பாட்டை பக்தியோட ஒரு ஒரு நாளைக்கு ஆறு முறை முருகப்பெருமான் முன்பு பாராயணம் செய்யுங்கள். கண்டிப்பாக நம்முடைய தலை விதி மாறும். தலை விதியை மாற்றக்கூடிய தமிழ் மந்திரம் கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இது மாதிரி எத்தனையோ பாடல்கள் இருக்கிறது. அதை ஒவ்வொரு பாடல்களாக நாம் பயன் தரக்கூடிய வகையிலே நாம் சிந்தி